Manipur முதலமைச்சர் தங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. உச்சநீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு பொய்யான தகவலை அளித்துள்ளதாக குக்கி இன சட்டமன்ற உறுப்பினர்கள் குற்றச்சாட்டு. இலங்கை அரசு ஆக்கிரமித்திருக்கும் தமிழர்களின் நிலங்கள் திருப்பித் தரப்படும். அதிபர் அனுரகுமார திசநாயக்க உறுதி. சிறைகளில் உள்ள அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் எனவும் அறிவிப்பு. சென்னையில் ஆபரண தங்கம் விலையில் இன்று சரிவு. சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் குறைந்தது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதில் மேலும் தாமதம். அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் தாழ்வு பகுதியாக உருவாகி தென் தமிழகம் நோக்கி நகரும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். வெள்ள பாதிப்புக்கு தீர்வு காண மதுரை செல்லூர் கண்மாயிலிருந்து வைகை ஆற்றிற்கு சுரங்க கான்கிரீட் கால்வாய் விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என அமைச்சர் மூர்த்தி தகவல். நாடாளுமன்ற நடவடிக்கைகள் மூலம் இந்தியை திணிக்க பாஜக முயற்சி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விமர்சனம். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கு நாளை மறுநாள் முதல் கட்ட தேர்தல். நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கான தேர்தல் பிரச்சாரம் இன்றுடன் நிறைவு. வயநாடு மக்களவைத் தொகுதியில் இன்றுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. ராகுல், பிரியங்கா உள்ளிட்டோர் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பு. தஞ்சை பெரிய கோவிலில் ராஜராஜ சோழனின் ஆயிரத்து முப்பத்தி ஒன்பதாவது சதய விழாவின் இரண்டாம் நாள் விழா கோலாகலம். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சியை கண்டு ரசித்த பொதுமக்கள். வடசென்னை வளர்ச்சி திட்டப் பணிகள் தீவிரம். அடுத்த ஆண்டு டிசம்பருக்குள் முடிக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தகவல். தெலுங்கு மக்கள் குறித்து சர்ச்சை பேச்சு தொடர்பான வழக்கு. தலைமறைவான நடிகை கஸ்தூரியை தீவிரமாக தேடும் தனிப்படை போலீசார். இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தி அழைத்து வர முடிவு. இன்டர்போல் உதவியை நாட உள்ளதாக வங்கதேச அரசு தகவல்.